நெருப்பாக கொளுத்துற வெயிலுக்கு உங்கள் ஒட்டுமொத்த உடல் உஷ்ணத்தையும் குறைக்கக்கூடிய இந்த ஒரே hairpack மட்டும் போட்டு குளிங்க. ரொம்பவே சூப்பராக உங்கள் ஹேர் வந்து நல்லா பள பளன்னு ஷைனிங்காக வந்து வளர்றதோடு இல்லாமல் தலையில் உள்ள நீர் கட்டிகள்லேருந்து உடம்புல உள்ள கட்டிகள் கூட சீக்கிரத்திலே குணமாயிருங்க. அப்படி ஒரு சூப்பரான இயற்கையான hairpack தான் நான் எனக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த இயற்கையான ஹேர் பேக்கை வாரம் 2 முறை நீங்கள் போட்டு குளிக்கிறது மூலியமாக உங்கள் ஒட்டுமொத்த தலையில் உள்ள கட்டிகள், கொப்பளங்கள், அதுக்கப்புறம் வெயிலில் வரக்கூடிய ரேஷஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சீக்கிரத்திலே குணமாயிருங்க. ஸோ வாங்க, இப்படி ஒரு சூப்பரான இயற்கையான நேச்சுரலான ஹேர் பேக்கை நம்ம எப்படி வந்து சூப்பராக தயார் பண்ணலான்றதை பார்த்துடலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா வெயில் காலம் தொடங்கி ரொம்பவே தலையில நிறைய கட்டிகள் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் முடி வந்து அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த hairpack போட்டதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடச்சிச்சு. இதுக்கு நான் வந்து முதல்ல வந்து சோத்து கத்தாழை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி வந்து செம்பருத்தி இலை, ஒரு கைப்பிடி மருதாணி, ஒரு கைப்பிடி வந்து வேப்பிலை, 2 ஸ்பூன் வெந்தயம் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் சிட்டிகை சேர்த்துக்கங்க. அது இதெல்லாம் வந்து நம்ம உருவி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சோத்து கத்தாழை பார்த்தீங்கன்னா ரொம்பவே குளிர்ச்சியை தரக்கூடியது. இதை வந்து நீங்கள் இன்டேக்காகவும் வந்து நீங்கள் பானமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வெயில் காலத்துக்கு. இந்த சோத்து கத்தாழையில் உள்ள ஜெல் வந்து அந்தளவுக்கு உடம்புல உஷ்ணத்தை குறைச்சி குளிர்ச்சியை தரும். அதே போல் வெந்தயமும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது. இப்போ நம்ம வந்து இதில் சேர்க்கக்கூடிய வேப்பிலை பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உருவாக்கக்கூடியது. ரொம்பவே வந்து வேப்பிலைக்கு வந்து நிறைய ஒரு சத்துக்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இதில் போட்டிருக்க ஒவ்வொரு பொருட்களுமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருட்கள். ஈஸியாக வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து கிடைக்கக்கூடிய பொருள் தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் அந்த அலோவேரா ஜெல்லை வந்து அப்படியே ஃபுல்லாக தனியாக எடுத்து அழகாக ஒரு பவுலில் வச்சுட்டேங்க. எனக்கு தலையில் உள்ள கட்டி ஹீட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகி ரொம்ப தொந்தரவு கொடுத்துச்சு. முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உதிர ஆரம்பிச்சிச்சு. என்னால் சீவ கூட முடியல. ஸோ அந்த மாதிரி டைமில் தான் நான் இவ்வளோ ஒரு சூப்பரான hairpack ரெடி பண்ணி போட்டு பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடச்சிச்சுங்க. இப்போ ஒரு கைப்பிடி நம்ம செம்பருத்தி இலை போட்டிருக்கோம். இதுவும் வந்து குளிர்ச்சியை தரும். வேப்பிலை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மஞ்சள் வந்து இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். சோத்து கத்தாழை போட்டதும் கடைசியாக வந்து 2 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. கேர்டு சேர்த்து இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பேக் பார்த்தீங்கன்னா தலையில் வந்து கொஞ்சம் கூட வந்து உங்களுக்கு வந்து அந்த இலைகள்லாம் கூட இருக்காது. ரொம்ப சூப்பராக வந்து நல்ல ஒரு க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும். இந்த மாதிரி டெக்ஸ்சரில் நீங்கள் நல்லெண்ணெய் அடுத்து ஃபைனலாக சேர்த்துக்கணும். இந்த நல்லெண்ணெய் தான் ரொம்ப ரொம்ப நமக்கு தலையை வந்து குளிர்ச்சியை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ஃபஸ்ட்டே வந்து தலையில் நல்லெண்ணெய் தேய்க்கிறவங்க இப்படி சேர்க்க வேண்டாம். தலையில் சேர்க்காதவங்க இந்த ஹேர் பேக்கில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இப்போ நமக்கு சூப்பரான hairpack ரெடி ஆயிருச்சு. இந்த அடிக்கிற வெயில் காலத்துக்கு வாரத்தில் 2 முறை கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஹேர் பேக்கை தாராளமாக யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணுறது மூலியமாக உங்கள் ஹேர் வந்து நல்ல க்ரோத்தாக வளரும். அதோடு இல்லாமல் ஒரு முடி கூட கொட்டாது. தலையில் உள்ள நீர்க்கட்டிகள், கொப்பளங்கள், நெறிக்கட்டிகள், அதுக்கப்புறம் உடம்புல உள்ள கொப்பளங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சீக்கிரத்திலே குணமாயிரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேக், அதாவது மொதல் பேக் நீங்கள் hairpack செஞ்சு வாஷ் பண்ணும் போதே உங்களுக்கு வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். ரெண்டாவது பேக் அப்போ இந்த கட்டிகள் இருந்த இடம் இல்லாமல் காணாமல் போயிடும். இப்போ வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு நல்லா சில்லுன்னு தண்ணியில் வந்து, அதாவது சுடு தண்ணி இல்லாமல் நீங்கள் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. சீயக்காய் இருந்தால் சீயக்காய் போட்டு கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒரு முடி கூட கொட்டாது, உதிராதுங்க. ரொம்ப சூப்பராக பட்டு போல் முடி வந்து சாஃப்ட்னஸாகவும் இருக்கும். உதிரி உதிரியாக அந்த இலைகள் கூட உங்கள் தலையில் வந்து இருக்காது. அந்த அளவுக்கு பேக் வந்து இந்த ஹேர் பேக் ரொம்ப ரொம்ப எல்லாராலையும் எளிதாக செய்யக்கூடியது. இதை நீங்களும் பயன்படுத்துங்க. இந்த அடிக்கிற வெயிலில், கொளுத்துற வெயிலில் உங்கள் தலைமுடியை பாதுகாக்கவும் உங்கள் தலையில் எந்த ரேஷஸ் கட்டிகள் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த ஹேர் பேக்கை பயன்படுத்துங்க. ஸோ இன்னும் எதுக்குங்க நீங்கள் சூட்டு கட்டியால் நீங்கள் கஷ்டப்படணும்? உடனடியாக இந்த ஹேர் பேக்கை போட்டு குளிச்சு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த ஹேர் பேக் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளது நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.